கடந்த இரண்டு அல்லது மூன்று நாட்களாக பாகிஸ்தானில் உருது மற்றும் பல மொழிகளில் வெளிவரும் பத்திரிகைகள் வரலாற்றில் முதல் முறையாக பல மாற்றங்களை எழுதத் தொடங்கியுள்ளன. காரணம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பாகிஸ்தான் பத்திரிகைகள் அனைத்தும் ஜம்மு மற்றும் காஷ்மீரில் இந்தியாவில் நடக்கும் டெரர் ஆக்டிவிட்டீஸை ஊக்குவிக்கும் வகையிலான செய்திகளை தந்து கொண்டிருந்தன. அந்த நாட்டின் பாலிசி தான். அதற்கு மேலாக பாகிஸ்தானில் மக்கள் இஸ்லாமிய வகுப்பைச் சேர்ந்தவர்கள் அதிகம். அவர்களுக்கு எப்போதும் டெரரிசத்துடன் தொடர்புடைய செய்திகளை படிக்க அதிக ஆர்வம் உள்ளது. பயங்கரமான உணர்ச்சியும் தூண்டுதலும் உண்டாக்கும். ஆனால் கடந்த இரண்டு அல்லது மூன்று நாட்களாக பாகிஸ்தானின் பத்திரிகைகளில் அதிகம் வரும் செய்திகள் டெரரிசத்துக்கு எதிரானவை. அதாவது அதற்குள் கூறப்படுவது இந்தியாவுக்கு எதிராக நடக்கும் டெரரிசத்தை பாகிஸ்தான் அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என்பதாகும். இந்தியாவுக்கு எதிரான டெரரிஸ்டுகள் எங்கெல்லாம் இருக்கிறார்கள், அவர்களை அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதாகும். இவ்வளவு கூறுவதற்கு காரணம் என்ன? அதாவது தேவையான இடத்துல அடி கிடைச்சது, இதுதான் அதன் காரணம். அங்குள்ள பாகிஸ்தான் நண்பர்கள், அதாவது ஜெர்னலிஸ்டுகள், உருது பத்திரிகைகளில் வேலை செய்யும் சீனியர் நபர்கள், அவர்கள் கூறுவது இந்தியாவில் உள்ள பல டெர் தாக்குதல்களுக்கு எதிராக அவர்கள் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளது. ஆனால் அரசாங்கத்தின் பாலிசி மற்றும் பாகிஸ்தான் இந்த பத்திரிகையை படிப்பவர்களுக்கு இந்தியாவுக்கு எதிரான தாக்குதல்களை அதிகம் ஹைலைட் செய்ய வேண்டும். அதனால் ஒரு ஜேர்னலிஸ்ட் என்ற நிலையில் கூட அவர்களுக்கு கைகள் கட்டப்பட்டுள்ளன. டெரரிசத்தை ஆதரித்தே செய்திகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது மாற்றம் ஏற்பட்டுள்ளது. காரணம், பலூசிஸ்தானில் கிடைத்த அடி. பின்னர் அஜ்ஞாதர்கள் அங்கு நுழைந்து விளையாடுகிறார்கள். அதற்குள் கிடைத்த அடி. பாகிஸ்தானில் தொடர்ந்து குண்டுகள் வெடிக்கத் தொடங்கியுள்ளன. எங்கு பார்த்தாலும் குண்டு, அதாவது உணவை விட குண்டுகளாக மாறிவிட்டது. நான் கேலி செய்தது இல்லை, மிகவும் சீரியஸ் இஷ்யூ ஆகும். ரம்ஜான் மாதத்தில் குண்டுகளுடன் குண்டு, அங்கு மக்களுக்கு அமைதி இல்லாமல் போய்விட்டது. அதற்குள் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு பாகம் உள்ளது, ஒரு கிளிப்பிங் உள்ளது. அதாவது உருது பத்திரிகையில் எடிட்டோரியலில் எழுதப்பட்டுள்ளது, பாகிஸ்தானில் எந்த ஒரு குண்டு, அதாவது டெரரிஸ்டுகள் இந்தியாவில் வெடிக்க முயற்சித்தால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஐம்பது குண்டுகள் பாகிஸ்தானில் வெடிக்கும். பின்னர் எதற்காக இவர்களை ஆதரிப்பது? காரணம், பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கும் படைத்துறைக்கும் போலீசுக்கும் அதை தடுக்கும் திறன் இல்லை. பின்னர் முழுமையாக பின்வாங்கு, அதாவது முழுமையாக டெரரிஸ்டுகளை ஒழிக்க. இல்லை என்றால் முன்னோக்கி சென்றால் பாகிஸ்தானில் அங்கு போலீசும் படையும் இல்லாமல் போகும். இப்படிப்பட்ட கட்டுரைகளும் வரத் தொடங்கியுள்ளன. அதாவது நான் முன்பு ஒன்று அல்லது இரண்டு வீடியோ செய்து முடித்த பிறகு சில காங்கிரஸ் ஆதரவாளர்கள் எழுதியிருப்பது, எழுபத்தி ஓரு போரில் இந்தியா அன்று வெற்றி பெற்றது. சரியானது, வெற்றி பெற்றது. அது இந்திரா காந்தியின் ஸ்ட்ராட்டஜிக் நிகழ்வு. முதலில் இந்திரா காந்தி ஆதரிக்கவில்லை. ஆனால் சாம் மனேக்ஷாவும் இந்திய படைத்துறையினரும் பெற்ற பெரிய வெற்றி.
நிச்சயமாக அன்று இந்திய அரசாங்கம் இந்திரா காந்தி தான், அவர்களின் ஆதரவு இருந்தது. இந்த இருபத்தி ஓரு போருக்கு பிறகு இங்கு சிந்தித்து பாருங்கள், ஐம்பது வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. பின்னர் இந்தியா என்று கூறினால் நாட்டில் நீங்கள் பாருங்கள் எத்தனை குண்டுகள் வெடித்துள்ளன, இதற்கு என்ன தீர்வு நீங்கள் செய்துள்ளீர்கள்? அதன் பிறகு இந்தியா ஆட்சி செய்தது அல்லவா? இந்தியாவின் சமாதான சூழலை முழுமையாக சிதைக்கும் விதமாக இந்த காஷ்மீர் பயங்கரவாதிகளும் மற்ற பயங்கர இயக்கங்களும் வலுவாக உள்ளன. ஓட் பேங்கிற்காக காங்கிரஸ் கட்சி செய்த விரோதங்கள் இந்தியாவின் எந்தெந்த மாநிலங்களில் பிரச்சனை உண்டாக்கியது, எந்தெந்த நகரங்களில் குண்டு வெடித்தது, இப்போதல்லவா திரும்ப தாக்கத் தொடங்கியது. அதாவது டிஃபென்சிவில் இருந்து மாறி ஆஃபென்சிவிலாக ஸ்ட்ராட்டஜிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதனால் வரலாற்றில் முதல் முறையாக பாகிஸ்தான் பத்திரிகைகள் மாற்றி எழுதியதில்லையா? இந்தியாவை துன்புறுத்தும் பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் ஒழிக்க வேண்டும், அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் பாகிஸ்தான் அரசாங்கம், பாகிஸ்தான் படைத்துறை மற்றும் ஐஎஸ்ஐ இவர்களை உதவக்கூடாது. இந்தியாவுக்கு யார் யார் தேவை என்று, அதாவது இந்திய அரசாங்கம் கூறியுள்ளது, அவர்களை இந்தியாவுக்கு ஒப்படைக்கும் வரை பாகிஸ்தான் பத்திரிகைகள் எழுதத் தொடங்கியுள்ளன. அது பெரிய மாற்றம். அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் சேஞ்ச் தானே, பாகிஸ்தானில் ஏற்பட்ட மாற்றம். காரணம், அவன் சமாதானமாக ஆகத் தொடங்கினான். இவ்வளவுதான் நிகழ்வு. திரும்ப தாக்கிய பிறகு அவனுக்கு புரிந்தது, அந்த நாடு நிலைக்காது. குண்டுகளால் அந்த நாடு அங்கு வெடிக்கத் தொடங்கியது. அங்கிருந்து ஆர்டிஎஃப் உருவாக்கி இந்தியாவுக்கு அனுப்புகிறார்கள். ஏகே ஃபார்ட்டி செவன் ரைபிள்களை இந்தியாவுக்கு கடத்துகிறார்கள். டெரரிஸ்டுகளுக்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். கோரில்லா முறையில் பயிற்சி கொடுக்கிறார்கள். அவர்களை இந்தியாவுக்கு கடத்துகிறார்கள். அதற்கு முழுமையாக பாகிஸ்தான் பரதீசை விரித்து கொடுத்தது. இந்த கூறப்படும் இந்த டெரரிஸ்டுகள் அனைவரும் அங்கு அவர்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை நான் பாகிஸ்தானில் சென்றிருந்த போது இந்த இஸ்லாமாபாத்தில் டெரர் தலைவர்களுடன் ஒரு மீட்டிங் நடத்தினேன். எனது ஒரு நண்பர் ஏற்பாடு செய்தார். பாகிஸ்தான் ஜமாத்தின் ஒரு தலைவர். அவர்களுக்கு இந்தியா என்று கூறும்போது தாக்கும் வகையில் உள்ளனர். ஒரு சதவீதம் கூட அவர்களை டொலரேட் செய்ய முடியாது. காரணம், மத தீவிரம். அவனுடைய துப்பாக்கி தீர்ந்து விட்டது. அன்று நான் பார்த்த நான்கு அல்லது ஐந்து பேர் இப்போது உயிருடன் இல்லை. இன்று அதை கூறும்போது நிச்சயமாக பேட்ரியாடிக் ஆக எனக்கு மகிழ்ச்சியும் உணர்ச்சியும் உள்ளது. காரணம், அன்று அவர்கள் என்னுடன் பேசிய விதம். அன்று இந்த பிஜேபி ஆட்சி வருவதற்கு முன்பு ஒன்றும் இல்லை, காங்கிரஸ் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அப்போதும் அவர்களுக்கு அதன் தீவிரம் இந்தியாவை வெட்டி முட்ட வேண்டும், இந்தியாவின் முஸ்லிம்களை முழுவதும் தீவிரவாதிகளாக்க வேண்டும், இந்தியாவை அழிக்க வேண்டும், இந்திய நகரங்களில் முழுவதும் குண்டு வைக்க வேண்டும், இந்தியாவை பல பல துண்டுகளாக்க வேண்டும் என்பதாகும்.
அன்று அந்த மீட்டிங்கில் ஐஎஸ்ஐயின் ஒரு சீனியர் அதிகாரி, பெயர் வெளிப்படுத்தப்படாத ஒருவர் பங்கேற்றார். காரணம், அவர்கள் என்னுடன் என்ன பேசுகிறார்கள் என்பதை அவரும் அறிய வேண்டும். காரணம், அதிகாரப்பூர்வமான மீட்டிங் ஆக இருந்தது. அந்த அதிகாரி கூட அவர் உயிருடன் இல்லை. எவ்வளவு துல்லியமாக எனக்கு ஒவ்வொரு செய்தியும் கிடைக்கிறது. பாகிஸ்தானில் உங்களுக்கு பிடி கிடைக்கும் என்று நான் கேட்டேன். இந்த ஆள்கள் எங்கே என்று கேட்டபோது அவர்கள் முடிந்து விட்டார்கள் என்று கூறினார்கள். அதாவது பாகிஸ்தானில் இந்த அஜ்ஞாதர்கள் நுழைந்து விளையாடிய பிறகு ஒவ்வொருவரும் அங்கு முடியத் தொடங்கினார்கள். நான் முன்பு பல வீடியோக்களில் கூறியதை மீண்டும் கூறவில்லை. ஆனால் கூற வேண்டிய ஒரு நிகழ்வு உள்ளது. பாகிஸ்தான் மீடியாவில் ஏற்பட்ட இந்த புரட்சிகர மாற்றம் அது அடி கிடைத்ததால் தானே? அல்லாமல் எந்த பத்திரிகையும் எழுதுமா? ஒரு குண்டு இந்தியாவில் வெடிக்கும், அங்கு ஐம்பது குண்டுகள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பாகிஸ்தானில் வெடிக்கும். எதற்காக இவ்வளவு பேரை பலி கொடுத்து நிரபராதிகள் சாவது? அதைவிட மிகவும் நல்லது தீவிரவாதிகளை இங்கிருந்து ஒழிக்க. அவர்களில் எத்தனை பேர் இந்தியாவுக்கு தேவைப்படுகிறார்கள் அவர்களை விடுவிக்க. அதாவது சில பத்திரிகைகளில் தீவிரவாதம் வேண்டாம், காரணம் பாகிஸ்தான் என்று கூறினால் நாடு இல்லாமல் போகும். இறுதியில் அது மட்டுமே ஹமாஸின் ரசிகர்களாக, ஹிஸ்புல்லாவின் ரசிகர்களாக உலகில் எங்கு தீவிரவாதிகள் உருவாகிறார்கள் என்றால் அதன் முழு மூலம் பாகிஸ்தான் ஆகிவிட்டது. ஒரு நாட்டின் துரதிர்ஷ்டம். அங்கு நாம் சிந்திக்கும் பொழுது இப்போதைய நிலையில் ஒரு இந்தியன் என்ற நிலையில் நமக்கு பெருமை மட்டுமே உள்ளது. சோ சோ ஃபேசினேஷன் அது செலிப்ரேஷன் மோடாக மாறிவிட்டது. இதுதான் ஒவ்வொரு இந்தியனும் விரும்புவது. ஒரு இந்தியனும் தாக்குபவன் அல்ல, ஒருவரையும் அழிக்க விருப்பமில்லை. பயங்கரமான சமாதான பிரியன் இந்தியன். அது நமது இந்த நாட்டின் அடிப்படையாக நமது ஃபோர் ஃபாதர்கள் நமக்கு தந்தது. அந்த வழியில் செல்லும் நமது நாட்டை அழிக்க முயற்சித்த இந்த பாகிஸ்தானும் அங்குள்ள விரோத மத அரசியலும் மத போலீசும் மத படையும் அவனுக்கு நாம் இந்த கடந்த பதினோரு வருடங்களாக திரும்ப தாக்கிக் கொண்டிருக்கிறோம். அதை ஆதரிக்கும் சிலர் இங்கேயும் உள்ளனர். உங்களுக்கு இது ஒரு அச்சுறுத்தல். உண்மையில் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் கூடும் எவரையும் அழைத்து இந்த நிகழ்வு நடக்க ஒன்றும் முடியாது. இந்தியா என்ற மகாராஜ்யத்தில் இந்திய இந்தியன் என்ற நிலையில் வாழலாம். இந்தியா என்ற மகாராஜ்யத்தில் இஸ்லாமிக் ராஷ்டிர புத்தியுடன் வாழ முடியாது. ஒரு இந்தியனும் ஒப்புக்கொள்ள மாட்டான். சில நேரங்களில் இங்குள்ள கம்மிகளும் போங்கிகளும் அந்த விரோதிகள் ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் உண்மையான இந்தியன் ஒப்புக்கொள்ள மாட்டான். அது இந்தியாவின் சப்தம். அதுதான் பாகிஸ்தான்ல காணப்படுகிறது.